நம்மளுக்கு அப்படியே அவ்வளோ வெறுப்பு வரும். நீங்கள் யூடியூப்பில் போய் பாருங்களேன், வந்தவுடனே மொதல் கையெழுத்து இதுதான். பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டில் வந்து பதாகை வச்சு மது ஒழிப்போன்னு நிற்பாங்க. எல்லாமே இப்போல்லாம் டிவியில் இந்த மக்களை ஏமாற்ற முடியாது சார், எல்லாமே ரெக்கார்டாது சார். நம்ம எது பேசினாலும் தப்பிக்க முடியாது சார். திமுக சொன்னது எல்லாமே பொய் வாக்குறுதின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் பரவிடுச்சு. அவங்க எல்லாம் மனசில் இருக்க காத்துக்கிட்டு இருக்காங்க சார், எப்போ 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 தேர்தல் வரும்னு சொல்லிட்டு. இந்த கொலை நடக்கிறதுக்கு காரணம்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா மெயினாக பேசிக்காக வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை. எதனால் சரியில்லாமல் போகுது சட்ட ஒழுங்கு? நீங்கள் காவல்துறை வந்து முழு சுதந்திரத்தோடு இவங்க வந்து செயல்பட விடுறதில்லை.
இல்லை
புரட்சியில அம்மா ஆட்சி காலத்தில் ஏதாவது ஒரு காவல் நிலையத்துக்கு வந்து நான் அட்வொகேட்டாக இருந்தால் கூட நாங்களாம் எதனா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு எங்களோட கட்சிக்காரர் கூட போயிட்டு எதோ சின்ன பிரச்சனை கூட பண்ணக்கூடாதுன்னுவாங்க. நாங்கள் ஸ்டேஷன் போனாலுமே இன்ஸ்பெக்டர்ஸ்லாம் மிரட்டுவாங்க, கார்டனுக்கு ஃபோன் பண்ணுமான்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இராணுவ கட்டுப்பாட்டோடு அம்மா வந்து வச்சுருந்தாங்க. எங்களால் எந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் வரக்கூடாது, நாங்கள் யாருக்கும் போய் வக்காலத்து வாங்கிட்டு தவறு செஞ்சவனுக்காக நீ போகக்கூடாது, நீ அட்வொகேட் இருந்தால் கோர்ட்டில் போய் நீ வாதாடுன்னு சொல்லுவாங்க. அதுபோல் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து கட்டுக்கோப்பாக வச்சுருந்தாங்க. அதை பின்பற்றி அண்ணன் எடப்பாடி அவர்களும் வந்து அட்வொகேட் இருந்தால் கோர்ட்டில் போய் பாருங்கப்பா, காவல் நிலையத்தில் போய் பண்ணுறது நீங்கள் வந்து தப்பு செஞ்சவங்களை வந்து நீங்கள் போய் வக்காலத்து வாங்காதீங்க, தப்பு செஞ்சவங்களை வந்து கட்சியை விட்டு தூக்கிடுவார் சார், இம்மிடியட்டாக தூக்கிடுவாங்க.
ஆதரவாக இருக்கக்கூடாது.
இவங்க கட்சியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இப்போ ஒருத்தர் சார்னு ஒரு சப்ஜெக்ட் வந்தது, ஞானசேகர்து.
யார் அந்த சார்?
பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணி வக்காலத்து தான் இந்த திமுக வாங்க, ஜாப்பசாதிக்கு சப்போர்ட் பண்ணி வக்காலத்து தான் வாங்குது. எங்களை அப்படி இல்லை சார், எது செஞ்சாலும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இராணுவ கட்டுப்பாட்டோட சட்ட ஒழுங்கை காப்பாற்றணுன்ற விஷயத்தில் வந்து அம்மா வந்து காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுத்துருந்தாங்க.